தினமும் நைட்டு சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து இந்த ட்ரிங்க் போட்டு குடிச்சு பாருங்கள். உடம்புல இருக்க தேவையில்லாத கொழுப்பை கரைக்கிறதுக்கும் டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதோட இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளமும் சரி பண்ணிடும். இது பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பவுல் அளவுக்கு வெந்தயம், அதே அளவுக்கு கருஞ்சீரகம், அதில் பாதி அளவு ஓமம், அதுலேயும் பாதி அளவு மிளகு எடுத்து அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறி வாசம் வர ஆரம்பிக்கும் போது அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ட்ரிங்க் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன துண்டு சுக்கு தோல் எடுத்து இடிச்சுக்கணும். சுக்கு பொடியாக இருந்தால் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒன்றரை டீஸ்பூன் அரைச்சி வச்ச பவுடர், சுக்கு பொடி, மஞ்சத்தூள் சேர்த்து அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு சூடு பண்ணணும். லேசாக கொதி வர ஆரம்பித்தோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு லெமன் ஜூஸ் ஊற்றி சர்வ் பண்ணிக்கலாம்.